சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA astro அவர்கள் நடத்தும் மாபெரும் ஒரு நாள் ஜோதிட பயிற்சி வகுப்பு. மாந்தி தோஷங்களும் பரிகாரங்களும்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மாந்தியின் வரலாறு,
மாந்தியின் முக்கியத்துவம்,
மாந்தியின் பார்வைகள்,
மாந்தி கணித முறைகள்,
மாந்தியால் ஏற்படும் நன்மைகள்,
மாந்தியால் ஏற்படும் தீமைகள்,
மாந்தியால் ஏற்படும் தோஷங்கள்,
மாந்தியால் ஏற்படும் தடைகள்,
12 பாவங்களில் மாந்தி நின்ற பலன்கள்,
நவக்கிரகங்களுடன் இணைந்து மாந்தி கொடுக்கும் பலன்கள்,
மாந்தி தோஷ நிவர்த்திக்குரிய பரிகாரங்கள் மற்றும் தாந்திரீக பரிகாரங்கள்,
மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்யும் தெய்வ வழிபாடுகள்,
மாந்தி தோஷத்தை போக்கும் கோவில் வழிபாடுகள்.
வகுப்பில் உதாரண ஜாதகங்களுடன் விளக்கம் அளிக்கப்படும்.
வகுப்பின் வீடியோ கொடுக்கப்படும்.
வகுப்பு நடைபெறும் நாள் 28/7/2024 காலை 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 2400 மட்டுமே.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் 7904435136.